பச்சை புடவை காரியாய் உன் தாய் மீனாட்சி நான் இன்று வந்திருக்கிறேன் தாமரை பாதம் கொண்டு உன் வீட்டு வாசலில் காலையிலிருந்து நிற்கின்றேன் என்னை நீ உள்ளே போ உன்னிடம் நான் வந்து விட்ட பிறகு எல்லா பொறுப்புகளையும் என்னிடம் விட்டுவிடு என நான் கெஞ்சுகிறேன் பிடியாக அவற்றை பிடித்து கொண்டு விடாமல் நம் வழியில் நாம் போகின்றோம் கஷ்ட நிவர்த்திக்கு அவன் நம்மோடு இருந்தோம் கண்ணில்லாதவர் போல காணாது இருக்கின்றோம் உள்ளத்தில் நான் இருந்தோம் உணராமல் நீ பிதற்றுகிறாய் இறைவா என்னை காப்பாற்று என வெளியே அலைந்து திரிகிறாய் அல்லல் என அனைத்தையும் உன் தலையில் நீ தூக்கி போட்டுக்கொள்கிறாய் இந்த பிரச்சனைகள் அனைத்திலும் இருந்து விடுபட்டு சுகமாக வாழும் நோக்கத்தில்தான் நான் உன்னை அழைத்திருக்கிறேன் உன் இடம் தேடி வந்திருக்கிறேன் என் பக்தராகிய உனக்கு சங்கட நிவர்த்தி என்பது நிச்சயம் இதை மட்டும் நீ உணர்ந்து கொண்டால் போதும் வெற்றி பெற வேண்டும் என்ற உத்வேகம் உன் மனதில் தோன்றிவிடும் தன்னம்பிக்கை தைரியம் விடாமுயற்சி செயல்திறன் ஆகியவை ஏற்படும் வாழ்க்கையில் நிச்சயம் வென்றே தீருவோம் என்ற உந்துதல் ஏற்பட்டு செயல்பட ஆரம்பிப்பாய் இதெல்லாம் ஒருவருக்கு ஏற்பட்டால் அவர் மனதில் நான் வேலை செய்கிறேன் என்று பொருள் இப்படிப்பட்டவர் எந்த நிலையைக் கண்டும் மச்சப்பட தேவையில்லை தன்னுடைய இன்றைய நிலைக்காக குறுக தேவை கிடையாது நான் என்கிற பரம்பொருள் உன்னுள் அமர்ந்து சேவையை துவங்கிவிட்டதை நீ உறுதியாக அறியலாம் ஜோதிடம் பொய் அல்ல ஆனால் அதன் மீது இவ்வளவு தீவிரமான நம்பிக்கை தேவையில்லை அவரே எல்லா நிகழ்வுகளுக்கும் காரணகர்த்தா ஆகும்போது தேவையற்ற முயற்சி அலைச்சல் குழப்பம் வேண்டாம் அனைத்தையும் நான் பார்த்து கொண்டு உன்னை விடுதலை செய்து விடுவேன் குழந்தையே இப்போது ஏற்பட்டுள்ள கஷ்டம் பிரச்சனை என அனைத்துமே தற்காலிகமானது அதை நான் தீர்த்து உன்னை வெகு தூரம் கூட்டி செல்வேன் என்பதை நீ உணர்ந்து கொள் நிலையற்ற ஒன்றுக்காக என்னை நாடுவதை தவிர்த்து அதைவிட மேலான ஒன்று இருக்கிறதா என்ற தேடுதலை ஆரம்பித்துப்பார் அந்த இடத்தில் உன் வாழ்வில் ஆன்மீகம் ஆரம்பிக்கும் என் தங்கமே உன் மனபாரத்திற்கு நீதான் காரணம் அடுத்தவர்கள் மீது வீணாக பழி போடாதே முதலில் உன்னை நீ சரி செய் என் சொத்துக்கள் எல்லாம் போய்விட்டன இனி நான் என்ன செய்வேன் அடுத்து ஏதாவது வியாபாரம் செய்ய வேண்டுமென்றால் முதலீடு தேவைப்படும் எதை வைத்து முதலீடு செய்ய என்று கலங்குகிறாய் யாரிடமும் இல்லாத மிகப்பெரிய சொத்து உன்னிடம் இருக்கிறது அதை வைத்து நீ இறந்ததற்கும் மேலாக சம்பாதிக்கலாம் அப்படி என்ன சொத்து என்னிடம் இருக்கிறது நான் தான் எல்லாவற்றையும் இழந்து பிச்சைக்காரனை விட கேவலமான நிலையில் இருக்கிறேனே என்கிறாயா அதுதான் இல்லை உன் கையில் இருப்பது உன் அன்னையான நான் என்ற அற்புதங்களை நிகழ்த்தக்கூடிய மிகப்பெரிய புதையல் அந்த புதையலை நீ மிகவும் சரியான முறையில் கையாண்டால் உன் கஷ்டங்களையெல்லாம் நொடி பொழுதில் தீர்த்து வைத்து விடுவேன் அதற்கு தேவை நீ என்னிடம் காட்டப்போகிற அன்பு அது மாறாத அன்பாக இருக்க வேண்டும் உறுதியான அன்பாக இருக்க வேண்டும் உன்னுடைய இன்ப காலங்களில் போற்றி சோதனை காலங்களில் தூற்றக்கூடிய அன்பாக இருக்கக்கூடாது எப்போதும் உன் அன்பை சமநிலையில் நீ காட்ட வேண்டும் அம்மா நீதான் கதி உன்னை தவிர வேறு கதி இல்லை என்று முழுமையான அன்பு பக்தியோடு என்னை நீ அடைய வேண்டும் அப்படி அடைந்த பிறகு உனக்கு எத்தனை இடர்பாடுகள் வந்தாலும் எனக்குள் இருக்கும் அன்னை காப்பாற்றுவார் எல்லா கஷ்டங்களிலிருந்தும் என்னை விடுவிப்பார் என்ற நம்பிக்கையோடு வருவதை திடமோடு எதிர்கொள்ள வேண்டும் ஒரு தடவை என் பாதங்களில் இறக்கி வைத்த உன் மனதின் குப்பைகளை திரும்பவும் முன்னுள் ஏற்றி கொள்ளக்கூடாது அதற்கு பதிலாக என்னோடு என் அன்னை இருக்கிறார் என் நாடி நரம்பெங்கும் அவர் வியாபித்து இருக்கிறார் அப்படி இருக்கும்போது நான் கவலைப்பட வேண்டிய அவசியம் என்ன இந்த பிரச்சனைகள் எல்லாம் கிட்ட போனால் மறைந்துவிடும் தூரத்தில் இருந்து பார்க்கும்போது பணி மூட்டமாக இருக்கும் கிட்ட கிட்டப்போனால் மறைந்துவிடும் போல மறைந்து விடக்கூடியவை என்று தைரியத்தோடு இருக்க வேண்டும் இந்த உறுதியான மனநிலையோடு என் நாமத்தை நீ ஜபித்து கொண்டே இரு அப்போது உன் அன்னை உன் முன்னும் உனக்கு பின்னாலும் வருவதையும் உனக்கான பாதைகளை செம்மைப்படுத்துவதையும் நீ உணர்ந்து கொள்வாய் எதிர்ப்பதற்கல்ல பொறுப்பதற்கே தைரியம் வேண்டும் உறுதியான நம்பிக்கை வேண்டும் இன்று கிடைக்காவிட்டால் நாளை கிடைக்கும் என்று எதிர்பார்த்து இரு நாளையும் கிடைக்காவிட்டால் நாளை மறுநாள் கிடைக்கும் என எதிர்ப்பார் உன் எதிர்பார்ப்பை தாண்டினாலும் கிடைக்காத போது ஒரு நாள் கிடைக்கும் என்று இரு நிச்சயம் கிடைக்கும் எல்லாம் இருள் சொல்கின்ற நேரமாய் உன்னை துரத்தி வருகிறதா கவலை கொள்ளாதே அத்தனையும் வீழப்போவது உறுதி உன் வாழ்வில் இன்னும் எத்தனை நாள் இந்த வேதனையும் துக்கமும் என்ற கேள்வியும் அதில் உன் வழியின் ஆதங்கத்தையும் உன் அன்னையான நான் உணர்கின்றேன் உன் கழுத்தை நெறிக்கும் எல்லா விஷயங்களும் என் கையால்தான் முடியப் போகிறது நான் அமைதியாக இருக்கிறேன் என்று நீ நினைப்பது சரிதான் ஆனால் என் மௌனத்திற்கும் ஒரு எல்லை உண்டு நம்பிக்கையையும் பொறுமையையும் இழந்துவிட்டேன் என்று கூறுகிறாயே உன் மூச்சை நீ இழந்து விட்டாயா இல்லை அல்லவா அந்த மூச்சு ஒரு உயிர்வாழ எவ்வளவு முக்கியமோ அதை போலத்தான் உனக்கு உன் நம்பிக்கையும் பொறுமையும் இழந்துவிட்டேன் என்று நீ நினைக்கும் இடத்தில்தான் உண்மையாக உன் வாழ்நாளில் நீ பெறப்போகும் விஷயம் அடங்கியுள்ளது சூழ்நிலை என்பது உனக்குத்தான் என்னால் என் பிள்ளைக்கு அதை ஒரு நிமிடத்தில் மாற்ற முடியும் ஆனால் சில நேரங்களில் சில நிமிடங்கள் அல்லது சில நாட்கள் கூட ஆகிறது உனக்கு நான் நல்லது மட்டும்தானே செய்வேன் குழந்தையே நீ எதற்காக இப்படி என்னை வருந்தும்படி ஆக்குகிறாய் நான் உனக்காக விரதம் இருந்து வந்தேன் மூன்று வாரம் ஆறு வாரம் ஒன்பது வாரம் பனிரெண்டு வாரம் இப்படி இருந்து வந்த என்னை இதுவரை உனது கடைக்கண் திறந்து பார்த்து துயரத்தை போக்கவில்லை ஏன் என்று புலம்பிக் கொண்டே இருக்கிறாயே ஒன்று மட்டும் நிச்சயம் தெரிந்து கொள் ஒரு உயிர் ஜனனமாகும் நேரத்தில் அந்த உயிராகப்பட்டது முப்பிறவியல் செய்த வினைகளும் அந்த உயிரோடு கலந்துவிடும் காலத்தின் கட்டாயமும் அதுதான் நான் உன்னை விரதம் இருக்கச் செல்லவில்லை எனக்கு அதில் உடன்பாடும் இல்லை ஆரறிவு படைத்த மானிடன் விரதத்தின் பெயரால் கடும் தவம் மேற்கொள்வதில் எனக்கு விருப்பமில்லை எனக்காக உன்னை நீ வருத்திக் கொள்ளாதே உன்னுடைய தூய அன்பு ஒன்று மட்டும் போதும் எந்த விதமான சம்பிரதாய பூஜைகளும் தேவையில்லை உன் மனதை என்னிடம் ஒப்படைத்துவிடு என் நாமத்தை உச்சரிக்க நீ தவறிவிடாதே குழந்தையே அனைத்தும் மாறப்போகிறது நீ விரும்பிய வாழ்க்கையையும் விரும்பிய நிரந்தர பணியையும் நிரந்தர வருமானத்தையும் நிரந்தரமான தொழிலையும் உனக்கு பிடித்தமான வாழ்க்கையையும் உன்னை கஷ்டங்களிலிருந்தும் துயரங்களிலிருந்தும் உன்னை நான் விடுவித்து உனது கர்ம பலன்களின் வீரியத்தை முறியடித்து உன்னை உயர்த்த நிலைக்கு உன் அன்னையான நான் கொண்டு வருவேன் உனக்காக நீ என்னை அழைக்கும்போது நிச்சயம் நான் வருவேன் உன்னை காண்பதற்கு உன் அன்னையான நான் இருக்கிறேன் என் தங்கமே என்னை நீ அடைந்தால் நான் உன்னை பாதுகாப்பேன் பொறுமையாக இரு அம்மா அனைத்தையும் பார்த்து கொள்கிறேன் நம்பிக்கையோடு நீ என்னை பார்த்தால் எங்கெங்கும் என் ரூபம் அன்புக்கு அருகில் நிற்கும் உன்னை என் குழந்தைகளில் ஒருவனாக நான் ஏற்றுக்கொண்டேன் நான் என்ன செய்தாலும் அது உன் நன்மைக்கே என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை எதை எப்பொழுது செய்து தர வேண்டுமோ அப்போது நிறைவேற்றி தருவேன் அந்த நம்பிக்கை உனக்கு இருக்கிறதல்லவா நிச்சயம் நான் நிறைவேற்றுவேன் உனக்கு எது நல்லது என்று உன்னை விட எனக்கு நன்றாக தெரியும் குழந்தையே